virudhunagar மாவட்டம் சாத்தூரில் அரசு மருத்துவமனையில் கொரோனா மருத்துவ சிகிச்சை குறித்து சட்டமன்ற உறுப்பினர் ஆலோசனை. சாத்தூரில் உள்ள அரசு பொது மருத்துவமனையில் அரசு மருத்துவர்கள் குழுவினருடன் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் ரகுமான் கொரோனா மருத்துவ சிகிச்சை குறித்து ஆய்வு மேற்கொண்டார். தமிழகத்தில் கொரோனா தொற்று இரண்டாம் அலை அதிவேகமாக பரவி வருகிறது. இதனை தடுக்கும் விதமாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் சுகாதாரத்துறையும் பல்வேறு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. அரசு பல்வேறு கட்ட போராட்டங்களை அறிவித்து வருகிறது. மேலும் சுகாதாரத்துறை மூலமாக கொரோனா தொற்று தடுப்பு நடவடிக்கையாக கொரோனா பரிசோதனை மற்றும் கொரோனா தடுப்பு ஊசி ஆகியவை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாவட்ட நிர்வாகம் பொதுமக்களை முகக்கவசங்கள் அணியவும் சமூக இடைவெளி விட்டு பொது இடங்களில் நடமாடுதல் உள்ளிட்ட பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அறிவுறுத்தல்களை வெளியிட்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் ரகுமான் சாத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கொரோனா பாதிப்பு குறித்தும் அதன் பரிசோதனை மற்றும் மருத்துவ சிகிச்சைகள் குறித்தும் சாத்தூர் அரசு பொது மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டு மருத்துவ குழுவினர்களுடன் கலந்து ஆலோசனை நடத்தினார். இதில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து பல்வேறு கருத்துக்கள் ஆலோசனைகள் செய்யப்பட்டது. கொரோனா தொற்று பரவாமல் இருக்கவும் மருத்துவ சிகிச்சை மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்தவும் வழிமுறைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது.